தகாத உறவுக்கு இடையூறாக இருந்த கணவரை தனது ஆண் நண்பன் மூலம் மனைவியே கார் ஏற்றி கொலை செய்த சம்பவமானது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. இது போன்ற மனைவிகளெல்லாம் தூக்கில் போடணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு தொடர்ந்து இந்த வீடியோவை பாருங்கள். சென்னை அயனாவரம் தந்தை பெரியார் நகர் பகுதியை சேர்ந்தவர் தான் பிரேம்குமார், வயது 37. இவர் வில்லிவாக்கத்தில் வேஸ்ட் பேப்பர் கடை நடத்தி வந்துள்ளார். பிரேம்குமாருக்கு திருமணமாகி சன்பிரியா என்ற 32 வயதில் மனைவியும், கீர்த்தனா வயது 12, ஓவியா வயது 7 என இரு மகள்களும் உள்ளனர். மூத்த மகளான கீர்த்தனா அயனாவரத்தில் உள்ள ஒரு தனியார் பள்ளியில் 8ஆம் வகுப்பும், இளைய மகளான ஓவியா அதே பள்ளியில் 2ஆம் வகுப்பும் படித்து வருகிறார்கள். இந்த நிலையில்தான் புத்தாண்டு அன்று காலை பிரேம்குமார் அயனாவரத்தில் இருந்து தன்னுடைய இருசக்கர வாகனத்தில் நியூ ஆவடி ரோடு நோக்கி சென்று கொண்டிருந்தார். வட்டார போக்குவரத்து அலுவலகம் அருகே வரும்போது பின்னால் வேகமாக வந்த ஒரு கார் மோதியதில் பிரேம்குமார் சம்பவ இடத்திலேயே துடிதுடித்து பரிதாபமாக உயிரிழந்தார். இதனை பார்த்து அதிர்ச்சியடைந்த அந்த பகுதி மக்கள் உடனடியாக அந்த காரை விரட்டிச் சென்றனர். இதனால் அந்த காரை அங்கேயே விட்டுவிட்டு அதில் இருந்தவர்கள் தப்பிச் சென்றனர். பின்னர் பொதுமக்கள் அளித்த தகவலின் பேரில் அண்ணா நகர் போக்குவரத்து புலனாய்வு பிரிவு போலீசார் சம்பவ இடத்திற்கு சென்று பிரேம்குமாரின் உடலை கைப்பற்றி KMC மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் விபத்து ஏற்படுத்திய காரை பறிமுதல் செய்த போக்குவரத்து போலீசார் விபத்து குறித்து வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வந்தனர். இதற்கிடையே பிரேம்குமாரின் சகோதரியான சங்கீதா தனது சகோதரர் இறப்பில் சந்தேகம் இருப்பதாக அயனாவரம் காவல் நிலையத்தில் புகாரும் அளித்திருந்தார். இதன் பேரில் அயனாவரம் போலீசார் விசாரணையை மேற்கொண்டனர். இவ்விபத்து தொடர்பாக பிரேம்குமாரின் மனைவியான பிரியாவிடம் போலீசார் விசாரணை நடத்தினார்கள். அப்போது தனது கணவர் விபத்தில் இறந்துவிட்டதாகவும் அதற்கு காரணமானவரை கண்டுபிடித்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். இருப்பினும் பிரியாவின் நடத்தையில் சந்தேகமடைந்த போலீசார் அவரிடம் தீவிரமான விசாரணையை மேற்கொண்டனர். அப்போதுதான் பல திடுக்கிடும் தகவல்கள் வெளியானது. அவரிடம் நடத்தப்பட்ட தொடர் விசாரணையில் சென்னை தண்டையார்பேட்டையில் உள்ள தனியார் நிறுவனத்தில் வேலை செய்து வரும் அயனாவரம் செட்டித்தெருவை சேர்ந்த ஹரிகிருஷ்ணன் வயது 30 என்பவருக்கும் பிரியாவுக்கும் இடையே பல மாதங்களாக தகாத உறவு இருந்தது தெரிய வந்தது. இதனை அறிந்த பிரேம்குமார் பிரியாவை பலமுறை கண்டித்தும் உள்ளார். இதனால் ஆத்திரமடைந்த பிரியா தனது ஆண் நண்பரான ஹரிகிருஷ்ணனுடன் சேர்ந்து கணவரை தீர்த்து கட்ட திட்டமும் தீட்டியுள்ளார். அதன்படி பிரியா மற்றும் ஹரிகிருஷ்ணன் இருவருமே பழைய கார் ஒன்றை விலைக்கு வாங்கியுள்ளனர் OLX மூலம். சம்பவத்தன்று ஹரிகிருஷ்ணன் தனது நண்பரான ஆந்திரா மாநிலத்தை சேர்ந்த சரத்குமார் என்ற 27 வயது நபருடன் காரில் பிரேம்குமாரை பின்தொடர்ந்து சென்றதும் தெரிய வந்தது. நியூ ஆவடி சாலை வட்டார போக்குவரத்து அலுவலகம் அருகே வரும்போது காரை ஏற்றி பிரேம்குமாரை கொலை செய்துவிட்டு இருவரும் அங்கிருந்து தப்பிச் சென்றுள்ளனர். அது மட்டுமின்றி ஏற்கனவே இருமுறை பிரியா தனது கணவரான பிரேம்குமாரை கத்தியால் குத்தி கொலை செய்ய முயன்றதும் மூன்றாவது முறையாக தான் திட்டமிட்டபடி காரை ஏற்றி கொலை செய்ததும் விசாரணையில் தெரியவந்துள்ளது.
இதையடுத்து போலீசார் விபத்து வழக்கை கொலை வழக்காக மாற்றி தலைமறைவான ஹரிகிருஷ்ணனை செல்போன் எண்ணை வைத்து அவர் இருப்பிடத்தை கண்டுபிடித்து கைதும் செய்தனர். கள்ளத்தொடர்புக்கு இடையாக இருந்த கணவரை காணியேற்றி கொலை செய்த மனைவியான பிரியா மற்றும் அவரது ஆண் நண்பர் ஆகிய இருவரும் கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி தற்போது சிறையில் அடைத்துள்ளனர். மேலும் தலைமறைவாக உள்ள ஆண் நண்பரின் நண்பரான சரத்குமாரையும் போலீசார் தீவிரமாக தேடி வருகிறார்கள். சினிமா படபாணியில் தகாத உறவுக்கு இடையூறாக இருந்த கணவரை மனைவியே தனது கள்ளக்காதலுடன் சேர்ந்து காரை ஏற்றி கொலை செய்த சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.